எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் தமது கிருபையுள்ள வார்த்தைகளை கொண்டு நம்மோடு பேசுகிற கர்த்தர் இன்றைக்கு நமக்கு ஒரு அருமையான சத்தியத்தை சொல்லித்தர விரும்புகிறார். பாருங்கள், மத்தேயு எழுதின சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 6வது வசனத்துல கர்த்தர் சொல்லுகிறார், பரிசுத்தமானதை நாய்களுக்கு கொடாதேயுங்கள், உங்கள் முத்துக்களை பன்றிகளின் முன் போடாதேயுங்கள், போட்டால் தங்கள் கால்களால் அவைகளை மிதித்து திருப்பிக் கொண்டு உங்களை பீறி போடும். ஆவிக்குரிய வாழ்க்கையில நாய் யாரு பன்றி யாருங்கிறது நமக்கு தெரியாது. ஏன்னா எல்லாரும் மனிதர்கள் தானே. ஊழியத்தின் பாதையில நிறைய காரியத்தை நம்ம கற்றுக்கொள்ளணும். எனக்கு ஒரு ஸ்பாவம் உண்டு. நான் சில வாலிபர்களை பார்க்கும் பொழுது, சில தகப்பனார்களை பார்க்கும் பொழுது, அவர்களை ஜெபத்துக்கு வாங்க, நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் அழைப்பேன். நாங்கள் திங்கட்கிழமை தோறும் செவ்வாய்க்கிழமை தோறும் ராத்திரி ஜெபம் நடத்துகிறோம் ஒரு மணி நேரம். எல்லா சனிக்கிழமையும் நைட்டு 10லேருந்து 12 மணி வரைக்கும் கூடி ஜெபிக்கிறோம். அதனால் எங்களோடு இணைந்து ஜெபிக்க வாங்கன்னு சொல்லி எனக்கு பிரியமானவர்கள், எனக்கு தெரிந்தவர்களை அநேகரை நான் அழைப்பதுண்டு. அப்படி நான் அழைத்தாலும் 100 பேரை நான் அழைக்கும் பொழுது 4 பேர் ஜெபிக்க வருவாங்க. அதனால அந்த 4 பேர் வருகிறதுக்காக நான் 100 பேரை கூப்பிடுறது உண்டு. இப்போ கவனிங்க, சிலரை நான் கொஞ்சம் அதிகமாக நேசிப்பேன். அதனால அவர்களை அழைக்கிறதோடு விட மாட்டேன். அவங்க வீட்டில் போய் உட்காந்து உங்களை ஜெபத்துக்கு கூப்பிட்டேன், நீங்கள் ஏன் வரல? அவங்க சொல்லுவாங்க, நான் சர்ச்சுக்கு போகிறேன். சர்ச்சுக்கு போங்க, தப்பு இல்லை. பள்ளிக்கூடத்துக்கு போகிறோம், நம்ம பிள்ளைகள்லாம் பள்ளிக்கூடத்தில் படிக்க போகிறாங்க. பள்ளிக்கூடத்தில் படித்தா சில கணக்கு பாடம் இன்னும் வரல, சயின்ஸு வரலைன்னா வெளியே நம்ம டியூஷன் வைக்கிறது இல்லையா? பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுனால டியூஷன் போகக்கூடாதுன்னு கட்டாயம் இருக்கா? இல்லை டியூஷனுக்கு போனால் பள்ளிக்கூடத்துக்கு போகாமல் விட்டுருவாங்கன்னு நிச்சயமா இல்லை. பள்ளிக்கூடத்துக்கு போகிறது எவ்வளோ அவசியமோ பள்ளிக்கூடத்துக்கு கண்டிப்பாக போகணும். ஆனால் தேவையுள்ளவர்கள் டியூஷன் வருவாங்க, அப்படிதானே? அதே மாதிரி தான் நீங்கள் கொஞ்சம் ஜெபத்துக்கு வருகிறது இன்னும் உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் பலப்படுவதற்கு ஏதுவாக இருக்கும். அதான் உங்களை கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லுவேன். அப்படி சொல்லும்போது பலர் என் வார்த்தையை கேட்டு ஜெபத்துக்கு வருவாங்க. ஆனால் இன்னும் பலர் என்ன பண்ணுவாங்கன்னா, வேண்டாம் ஐயா, நாங்கள் வர விரும்பலை, போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்கள நான் விட்டுருவேன். இன்னும் சிலர் ஆர்கியூலாம் பண்ணுவாங்க, அதனால அவங்களையும் விட்டுருவேன். இப்போ கவனித்து பாருங்க, சிலரிடத்துல போய் நான் சொல்லும் பொழுது உடனே அவங்க என்கிட்ட பேச்சு எப்படி ஆரம்பிப்பாங்க, அவர் யோக்கியமா இவர் யோக்கியமா, ஜெபக்கூட்டத்துக்கு வர்றவெல்லாம் பரிசுத்தவானா, அபிஷேகம் பெற்றவெல்லாம் நீதிமானா, அவங்க எல்லாம் பரலோகத்துக்கு வந்துடுவாங்களா, அப்படியா இப்படியான்னு பேசுவாங்களா? நான் யோசிப்பேன், ஆகா இது ஒரு சரியான பன்னி. இது யாரு? பன்னி. நான் மனம் திரும்பணுங்கிறது தான் வேதம் எனக்கு சொல்லுகிற சத்தியம். நான் பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்பதுதான் கர்த்தர் எனக்கு போதிக்கிற சத்தியம். நான் அடுத்தவங்களை பார்க்கக்கூடாது, அவன் சரியில்லையே இவன் சரியில்லையே, அவர் போதகர்னு சொல்றாரு அவர் சரியில்லையே, மற்றவர்களை குற்றவாளியாக தீர்க்கிறதுக்கு நமக்கு ரைட்ஸ் கிடையாது, உரிமை கிடையாது. நான் தேவனை உண்மையாய் பின்பற்றுகிறேனா, நான் வசனத்துக்கு கீழ்ப்படுகிறேனா, நான் சாட்சியாய் வாழ்கிறேனாங்கிறத தான் பார்க்கணும். அவரு சரியில்லை அதனால நான் அந்த ஜெபைக்கியத்துக்கு வரமாட்டேன், இவரு சரியில்லை நான் அந்த ஆலயத்துக்கு போக மாட்டேன்னா நீங்க எங்கேயுமே போக முடியாது. நல்லா கவனிக்கணும். வேதத்துல ஒரு இடத்துல ஆவியானவர் எழுதி வைத்திருக்கிறார், நீதிமான் ஒருவன் ஆகிலும் இல்லைன்னு எழுதி வச்சிருக்கிறார். நம்ம எல்லாரும் பாவம் செய்தோம், எல்லாரும் வழி விலகி போனோம்னு கர்த்தர் எழுதி வைத்திருக்கிறார். அப்படின்னா என்ன? எல்லா மனிதர்களிடத்திலும் ஏதாவது ஒரு குறை இருக்கத்தான் செய்யும். குறை இல்லாத மனிதன் இருக்கவே மாட்டான். அப்படி இருக்கும் பொழுது மனிதர்களிடத்துல காணப்படுகிற குறைகளை மட்டும் நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா நாம குணப்படவே முடியாது. எனக்கு கணக்கு பாடம் எடுக்கிற ஆசிரியர் நல்லா கணக்கு பாடம் சொல்லி தருவார்னா அவரிடத்துல இருந்து அந்த கணக்கு பாடத்தை நான் என்ன பண்ணணும், கற்றுக்கொள்ளணும் ஒழிய அவர் தம் அடிக்காரா தண்ணி அடிக்காராங்கிறத பார்க்கக்கூடாது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, மோசேயை குறித்து ஆண்டவரை சாட்சி கொடுக்கிறார். என் தாசனாகிய மோசே என் வீட்டிலே எங்கும் உண்மையுள்ளவன், அவனை போல சாந்த குணம் உள்ளவன் கிடையாதுன்னு சொல்றார். அந்த மோசே தான் கம்பெடுத்து கண்மலையை பார்த்து பேசுன்னு சொல்லும் போது வாங்கி அடிக்க. யோசித்து பாருங்க, சாந்தமுள்ளவன்னு சாட்சி பெற்ற மோசே கோபப்பட்டு அடிக்கிறார். அப்ப மோசே பொய்யனா? கிடையாது, பலவீனமானவன். அப்ப ஆவிக்குரிய வாழ்க்கையில நான் குணப்படுறதுக்கு எனக்கு கொடுக்கப்படுகிற சத்தியம் யாரு கொடுத்தாலும் தேவனுடைய வார்த்தை. அப்படிதான் பார்க்கணும். அது வசனம், அது தேவனுடைய வார்த்தை, அது உங்களுக்கு போதிக்கிற மனுஷனுடைய வார்த்தை இல்லை. ஆகவே தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் இன்னைக்கு நீங்களும் நானும் மனம் திரும்பி குணப்பட இதைத்தான் நமக்கு கற்றுக் கொடுக்கார். ஆனாலும் சில நேரத்துல நம்ம சத்தியத்தை பன்னிக்கு முன்னாடி போயிடுவோம், போட போயிடுவோம். நாய்களுக்கு முன்னாடி சில நேரம் போட்டுருவோம். நம்ம போடும்போது தான் தெரியும், ஐயோ இது பன்னி நாயின்னு தெரியும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா அப்படி விலகிடணும். திரும்ப அவங்ககிட்ட போய் பேசக்கூடாது, திரும்ப அவங்கக்கிட்ட போய் சொல்லக்கூடாது, ஆர்கியூ பண்ணக்கூடாது. ஏன்னா ஒரு நாளும் பன்னி திருந்தாது, ஒரு நாளும் நாயும் திருந்தாது. ஆகவே இந்த பூமியில நாயை போல பன்னியை போல சுபாவம் உள்ள மனிதர்கள் இருப்பார்கள் கர்த்தரே சொல்றாரு.
அவங்கக்கிட்ட முத்த போடாத, அது பீறி போடும், ஒன்னையும் பீறி போட்டுரும். அப்ப தேவனுடைய பிள்ளைகள் கர்த்தருடைய வசனத்துக்கு கீழ்ப்படிந்து ஞானமாய் நடக்கும் பொழுது தேவராஜ்யத்தை கட்டலாம், தேவ நாமத்தை மகிமைப்படுத்தலாம், ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணலாம். ஆகவே ஆவிக்குரிய வாழ்க்கையில சில நேரத்துல நாம கடந்து போற பாதையில தேவன் நமக்கு சிலரை அடையாளப்படுத்துவார். இது நாய் ஸ்பாவம் உள்ள ஆள், இது பன்னி ஸ்பாவம் உள்ள ஆள். அவர்களுக்கு நம்ம கொஞ்சம் விலகி ஜாக்கிரதையா நம்மளை காத்துக்கொள்ளணும். அப்பொழுது நாம் சமாதானமாய் வாழ முடியும். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான காலை வேளையில நீங்கள் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த சத்தியத்துக்காய் ஸ்தோத்திரம். உங்கள் பரிசுத்த கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். நீரே இதை செய்தீர் என்பதை நாங்கள் அறிந்து கொண்டு உம்மை பின்பற்றும்படி உமது கிருபை எங்களை தாங்கட்டும். எங்களை நடத்தி ஆசீர்வதி. உங்கள் முகத்தை எங்கள் மீது பிரகாசிக்க பண்ணும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.